இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். இலக்கு 1 கோடி இப்போ என்ன செய்யக்கூடாது? எல்லாரும் என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு தான் முக்கால்வாசி நேரம் கேட்பீங்க. ஆனால் சில நேரங்களில் என்ன செய்யக்கூடாதுங்கிறது என்ன செய்யணுங்கிறத விட ரொம்ப முக்கியம். Tell me where I am going to die, so I will not go there சொன்னவர் சார்லி மங்கர். 99 ஆண்டுகள் வாழ்ந்து அதில் முக்கால்வாசி நேரம் ஒரு முதலீட்டாளனாக கொடிகட்டி பறந்த ஒரு மனிதன். எங்கே எனக்கு பிரச்சனை வரணுமோ அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன் அல்லது அங்கே போக மாட்டேன் அப்படிங்கிறது தான் இப்போ நாம முங்கர்கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இப்போ ஒரு ஸ்மால் பேஸ்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் 2 lakhs வந்துட்டீங்கன்னு வச்சு, இந்த 2 lakhsலேருந்து மறுபடியும் நீங்கள் 1.2 lakhsக்கு கீழே போயிட்டீங்கன்னா அதை உங்களால் சகிச்சிக்க முடியுமா? அல்லது 5 லட்சத்துலேருந்து மறுபடியும் கீழே போய் 3 லட்சத்துக்கு போயிட்டா உங்களால் அதை சகிச்சிக்க முடியுமா? அல்லது 10 லட்சத்தை எட்டிட்டு மறுபடியும் உங்களை 6 லட்சத்துக்கு கொண்டு போய் இந்த மார்க்கெட் விட்டுச்சுன்னா உங்களால் அதை ஜீரணிக்க முடியுமா? 25 லட்சத்திலிருந்து உங்களை 15 லட்சத்துக்கு கொண்டு போய் இந்த மார்க்கெட் விட்டுச்சுன்னா உங்களால் அதை ஏற்றுக்க முடியுமா? 50 லட்சத்திலேருந்து 30 லட்சம் வரைக்கும் நீங்கள் சறுக்கி கீழே போய் உட்காந்தீங்கன்னாக்கா அந்த ஃபாலை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? 1 கோடியிலேருந்து 60 லட்சத்துக்கு கீழே போனீங்கன்னாக்கா அது உங்களை என்ன பண்ணும்? நான் 6 மைல் ஸ்டோனையும் சொல்லியிருக்கேன். நம்ம இலக்கு 1 கோடியில் மைல் ஸ்டோன்ஸில் இருக்கிற 6 மைல் ஸ்டோனையும் சொல்லியிருக்கேன். 6 மைல் ஸ்டோன்லையும் ஒரு 40% ஃபால் வந்தாக்கா அது எப்படி உங்களை மாற்றும் அப்படிங்கிறத நீங்கள் இப்போவே யோசிக்கணுங்கிறதான் இந்த ஸ்பீச்சினுடைய முக்கியமான குறிக்கோள். ஓகே, ஸோ இது ஏதோ உங்களுக்கு நடக்கும் மற்றவங்களுக்கு நடக்கலைன்னு சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க. எங்கள் எல்லாருக்கும் இது நடந்திருக்கு, அதனால தான் இது சொல்கிறேன். எல்லாருமே இதை கடந்து தான் வந்திருக்கும்.
அந்த அனுபவம் என்ன சொல்லி கொடுத்து தெரியுமா? நாம ஒரு நல்ல இலக்கை அடையும் போது நம்மை முதலில் அந்த இடத்தில் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அடுத்த இடத்துக்கு போறதை பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அந்த நிலைமையை நம்ம ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கணும். அந்த இடம், நாம் அடைந்த அந்த இடத்திலாவது நம்ம இருக்கணும், கீழே போயிடக்கூடாது. மார்க்கெட்ல இந்த எண்ணம் இல்லாமல் ஒருத்தர் இருந்தார்னாக்கா நிச்சயமாக கீழே போவாங்க. சரி, எப்படி சார் பணம் மாசம் மாசம் நான் சேவ் பண்ணணும், நீங்க தான் சொல்லியிருக்கீங்க, இப்போ வந்து கீழே விழாத அப்படிங்கிறீங்க, அப்போ பணத்தை இன்வெஸ்டே பண்ணக்கூடாதா, என்ன பண்ணணும் அப்படின்ற கேள்வி இயல்பா உங்களுக்கு வரும். சேவ் பண்ணக்கூடிய பணத்தை ஒரு லார்ஜ் கேப் எஸ்ஐபிலேயோ அதோட சேர்ந்து சில சேஃப் பாக்கெட்ஸ்லேயோ நம்ம தொடர்ந்து எஸ்ஐபி பண்ணணும். அந்த சேஃப் பாக்கெட்ஸ் ஈக்விட்டியில மட்டும் இருக்கக்கூடாது, மற்ற சொத்து வகையிலையும் நம்ம எஸ்ஐபி பண்ணணும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா, ஈக்விட்டி மார்க்கெட் கீழே போச்சுன்னா மற்ற சொத்து வகை அதே இடத்துல இருக்கும் அல்லது மேலே போகும். கோல்டில் போட்டீங்கன்னா ஜென்ரலாக சொல்றேன், ஈக்விட்டி சடனாக கிராஷ் ஆகும்போது கோல்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே தான் சில்வர் இருக்கும். டெட்ல போட்டீங்கன்னா எப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையுதோ அப்போ அதன் மதிப்பு கூட கூடும். இப்போ இந்த மாதிரி ஈக்விட்டிலேயே safe part plus other safe assets, இது ரெண்டையும் சேர்த்து நம்ம தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்ம அடுத்த இலக்கு நோக்கி போய்கிட்டு இருப்போம், பட் கொஞ்சம் ஸ்லோவாக போவோம். இதை நிறைய பேரால டைஜஸ்ட் பண்ண முடியல, ஏற்றுக்க முடியல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் இந்த 3 வருஷத்துல எவ்வளவு ஃபாஸ்டா வந்திருக்கேன், இதே வேகத்துல முடிஞ்சா இதை விட வேகமா போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு தானாகவே முதலீடு செய்பவர்களுடைய மனநிலை இதுதான். இந்த மனநிலை அவங்களை எங்க கொண்டு போய் செல்லும்னா விற்காம தடுத்துரும். எதை விற்கணுமோ, எங்க பணத்தை சேஃப்டிக்கு மூவ் பண்ணணுமோ அங்க நிச்சயமா அவங்க சேஃப்டிக்கு மூவ் பண்ண மாட்டாங்க, தவறிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மைல்ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இந்த சேஃப்டியை உணர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான குறிக்கோள். இது ஆல்ரெடி நாங்கள் உங்கள் சார்பாக யோசிச்சுக்கிட்டே இருக்கோம் கண்டினியூஸாக. நீங்கள் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ண உங்களுக்கு தைரியமும் வரணும். அதே சமயத்தில் சேஃப் ஏரியாவில் மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த ஒரு குறிக்கோள் தான் எங்களை ரொம்ப ரிஸ்கி பார்ட் ஆஃப் மார்க்கெட்டில் எஸ்ஐபி கூட பண்ண வேணாம்னு சொல்ல வைக்குது. இப்போ நாங்கள் சொல்ற இந்த அட்வைஸ் நிறைய பேருக்கு இப்போ ஏற்பு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மார்க்கெட் விழுந்த அப்புறம் கரெக்ட் சார் அப்படின்னு ஒத்துப்பீங்க. அது வரைக்கும் எங்களுக்கு தான் இந்த சுமை, இந்த ப்ரெஷர்.
But that's part of life. நம்ம ஒருத்தருக்கு ஆலோசனை வழங்கினா எல்லாருமே அந்த ஆலோசனை மறுநாள்லேருந்தே சரியா போகுதா அப்படின்னு பார்ப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு அந்த ஆலோசனை ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி இருந்தால் அது தப்புன்னு கூட சில பேர் கன்க்ளூட் பண்ணுவாங்க. பொறுமையா இருக்கிறவங்க அந்த ஆலோசனையின் மதிப்பை முழுவதும் பெறுவார்கள், முழுவதும் உணர்வார்கள், முழுவதும் மதிப்பார்கள். ஸோ டைம் எப்பவுமே இதுல முக்கியமான ஒரு ஃபேக்டர். இன்னைக்கு நீங்க எந்த இலக்கை அடைந்து இருக்கிறீர்கள், அது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். நீங்க டெஃபினட்டா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க எந்த இலக்கை இப்போ ரீச் பண்ணியிருக்கீங்க இந்த வருஷம் அப்படிங்கிறத போடணும். உங்கள் அடுத்த இலக்கு என்ன அப்படிங்கிறத நீங்க அந்த கமெண்ட்லேயே போடலாம். அந்த இலக்கை அடைவதற்கு நீங்க எப்படி உங்க ரிஸ்கை குறைக்க போறீங்கன்ற மூணாவது கமெண்ட்டையும் நீங்க அதுக்குள்ளேயே போடுங்க. ஒரே கமெண்ட்ல மூணு டீட்டெயிலையும் நீங்க நிச்சயமாக போட வேண்டும். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க போடணும், எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி ரிஸ்கை குறைக்கணும், இந்த மூணு பாயிண்ட்டை கான்ஸ்டன்டாக நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு இங்கே தான் எனக்கு ஹையஸ்ட் ரிட்டர்ன் கிடைச்சிது, இதுதான் ஹையஸ்ட் ரிஸ்க் பிளேஸ், இங்கே மட்டும்தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு நீங்கள் போனீங்கன்னா அது சரி வராது. இதை நீங்கள் உறுதியாக செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் don't highest ரிஸ்க்கை தேடி போகாதீங்க. மாறா ஹையஸ்ட் ரிஸ்க்லேருந்து பணத்தை எடுத்து ஒரு லோவர் ரிஸ்கில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, லோவர் ரிஸ்க் ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அடுத்தது, எதை பார்த்தாலும் உடனே வாங்காதீங்க. நிறைய பேர் நீங்க என்ன பண்றாங்க, 2 நாள் 3 நாள் ஒரு ஸ்டாக் ஏற்றா 4வது நாள் போய் வாங்குறாங்க. இதை நிச்சயமா இன்னைக்கு நீங்க செய்யக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்ட்லையும் பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி ஹையஸ்ட் ரிட்டர்ன் கொடுத்த ப்ராடக்ட்ல இப்போ போடாதீங்க. ஏன்னா இந்த பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வருங்காலத்தில் கிடைக்குமா என்பது அந்த ப்ராடக்ட்ல கேள்விக்குறியாக இருக்கக்கூடும். எங்கிட்ட ஒருத்தர் வந்து ஒரு ஃபைனான்சியல் சர்வீசஸ் ஃபண்டை பத்தி காட்டினார். அந்த ஃபண்டினுடைய ரிட்டர்ன் மெயினா வந்து ஒரே ஒரு பங்குலேருந்து வந்திருக்கு. அந்த பங்கு அவங்க நிறைய வாங்கி அதுல அவங்களுக்கு வந்து டபுள் பண்ணிட்டாங்க. ஸோ அதை அவர் பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி ஒரு ஜட்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டு இதை மட்டும் தான் வாங்குவேன்னு அடம் பிடிக்கிறார். நான் சொல்றேன் வேண்டாங்க, அந்த போர்ட்ஃபோலியோ நல்லா இல்லை, அது ஒரு பங்கு தந்த லாபம், அந்த லாபம் மறுபடியும் கிடைக்காது அப்படின்னு கேட்கவே மாட்டேங்கிறார். நாளைக்கு அந்த பங்கு கீழே போனாலோ அல்லது மற்ற பங்குகள் கீழே போனாலோ இந்த ரிட்டர்ன் காணாமல் போய்விடும். முக்கியமா இதே திருப்பி அவங்க ரிப்பீட் பண்ண முடியாது. நீங்க இன்னைக்கு போட்டு அந்த பயன் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி இன்னைக்கு ஃபண்ட்ஸில் கண்மூடித்தனமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது முழுவதும் தவிர்க்கப்பட வேண்டும்.
அடுத்தது, எந்தெந்த ஃபண்ட்ஸில் ரொம்ப சேர்ன் இருக்கோ, அதிகமாக வாங்கி விற்கக்கூடிய ஃபண்ட்ஸில் கொஞ்சம் உங்களுடைய எக்ஸ்போஷரை குறைச்சிக்கங்க. அட்லீஸ்ட் மேலும் அங்கே பணத்தை போடாதீங்க. இது செய்யக்கூடாத ஒரு விஷயம். எக்ஸ்ட்ரா மணியை அதிக டிரான்சாக்ஷன் பண்ணி சேர்ன் பண்ணக்கூடியது, போர்ட்ஃபோலியோ அதிகமாக வாங்கி விற்கக்கூடிய ஒரு ஃபண்ட் மேனேஜர்கிட்ட கொடுக்காதீங்க. எக்ஸ்ட்ரா மணியை இப்போ கொடுக்காதீங்க. அவர் உங்கள் பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் ரொம்பவே அதிகமாக எனக்கு தெரியுது. ஸோ இந்த டோன்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இப்போ உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோ 100லேருந்து 60க்கு போவதை நீங்கள் தவிர்க்க முடியும், தடுக்க முடியும். அப்படி தவிர்த்தாலே நீங்கள் வந்து 100லேருந்து 200க்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இன்னைக்கு 0லேருந்து 100க்கு வந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. போர்ட்ஃபோலியோட மதிப்பு இன்னைக்கு 100ன்னு வச்சுக்கோங்க. 100லேருந்து இது இறங்கக்கூடாது அல்லது ரொம்ப குறைவாக இறங்கணும்னாக்கா நீங்கள் ரிஸ்க்கை குறைச்சி வேற ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி ஹை ரிஸ்க் ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணாமல், பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி சேஸ் பண்ணாமல் சேஃப் ஜோனில் உட்காந்துருப்பீங்க. மார்க்கெட் இறங்கும் போது உங்கள் போர்ட்ஃபோலியோ அவ்வளோவா இறங்காது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த நேரத்தில் போய் இன்னும் ரிஸ்க் எடுக்க துணிவீர்கள். உங்களுக்கு அந்த துணிச்சல் வரும். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் சரியா இருந்தால் தான் அந்த துணிச்சல் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு அதே துணிச்சலை அவசரப்பட்டு நீங்க மார்க்கெட்ல காமிச்சிட்டா நாளைக்கு பயம்தான் மிஞ்சும். பயப்படக்கூடிய ஒரு இடத்தில் நீங்கள் போய் சேரக்கூடாது, அந்த பக்கமே போகக்கூடாது. Don't go towards fear. இன்னைக்கு நீங்க கிரீடியா இருந்தா நாளைக்கு நீங்க ஃபியர்ஃபுல்லா இருக்க வேண்டிய தேவை ஏற்படும். இன்னைக்கு நீங்க ஃபியர்ஃபுல்லா இருந்தா நாளைக்கு நீங்க உறுதியா கிரீடியா இருப்பீங்க. ஒரு கோலை அச்சீவ் பண்றது முக்கியம் இல்லை, அந்த இடத்தை தக்க வச்சுக்கிறது முக்கியம். அங்கிருந்து மேலும் வளர்வது அவசியம். Only if you retain your success you will grow more in the future. இந்த சிம்பிளான பாயிண்டோட இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ண போறேன். இது பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.